கொடுக்க, மரங்கள் அதிக காய் காய்க்க.
நான் அன்னைக்கு இந்த செடி இந்த இது வாங்கினேன்.
அப்படியா?
ஆமாம், நல்லது. தொட்டியில் வச்சு வாங்கினேன், 110 ரூபா. இது கவர் தானே?
தொட்டில வச்சு
பன்னீர் இருக்கு, கருப்பு ரோஸ் இருக்கு.
கருப்பு ரோஸ் இது. ஆமாம், அழகா இருக்கு, அது வாங்கு. இன்னைக்கு இந்த செஞ்சு நிறைய பூத்துருக்கு. அன்னைக்கு 3 பூவோடு வாங்கினேன், நல்லா இருக்கு. தொட்டி தானா? என்ன தொட்டி தானே அது?
ஆமாம், தொட்டி தான்.
தொட்டி தானா? ரெட்ரோ இது நல்லா இருக்க சோப்பு. ஆமாம், சூப்பராக இருக்கு. இது எவ்வளவு?
இரு, 100 100. ரெண்டு ரெண்டு, ஒரு கண், ஒரு இதில் ரெண்டு கன்று இருக்கும்.
அப்படியா? இதில் சின்னது இல்லைன்னா
சின்ன தொட்டி உண்டு. யாரா சின்ன தொட்டி எடுக்கவா?
இது ஒரு கலராக இருக்கு. என்ன இது எவ்வளவு? சின்ன தொட்டி தானே இது?
அது பெரிய தொட்டி.
அப்படியா?
அது ஒரே கலர் தான் இருக்கு. ஒன்றே ஒன்று.
நல்ல வாசமாக இருந்த மாதிரி இருக்கு. இந்த பூவை மணக்குதோ?
தாமரை பூ கலர் நல்லா இருக்கும்.
இது மணக்குது எனக்கு. என்ன இது எடுங்க பாப்பா, எவ்வளவு?
250.
ஆமாம், அழகா இருக்கு.
கலர் புது கலர்.
ஆனால் அந்த சின்ன தழுவு ஒன்று இருந்த மாதிரி இல்லை, சின்ன
நல்லா பூக்கும், அது ஏகப்பட்ட பூக்கும். 250.
தொட்டி எடுக்க பார்ப்போம். நல்லா இருக்கு கலர். செடி தழுவு இருந்த மாதிரி இல்லையா?
எனக்கா
தழுவு இருந்த மாதிரி இல்லைல்ல.
செடி நல்லா இருக்கும். பெரிய தொட்டினாலே செடி நல்லா தான் இருக்கும். இந்த இருக்குல்ல எது, அதுதான் ஒரே செடி தான்.
ஓ, இந்த பொண்ணாவும் இருக்கு என்ன? அப்படியா?
ஒன்று தான் இருக்குது. எடுக்கவா அப்படி?
சரி எடுங்க எடுங்க, நீங்கள் குறைச்சி கொடுங்க.
இது ஒரு மணக்கும். இந்தாங்க, வாசம் நல்லா இருக்கும்.
வாசம் இருக்கான்னு பிடிச்சிக்கிடுங்க. பன்னீர் ரோஸ் மாதிரி மணக்கு என்ன?
புது கலர் ஒன்றே ஒன்று. வேணுமா?
வேண்டாம், வந்து அடுத்த இடம் வாங்கிடுவோம். வார நேரம்லாம் ஒன்று ஒன்று தூக்குற வேலை தான். அழகா இருக்குல்ல? ஆனால் வாசமாக இருக்குது, பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்குது. ஆமாம், மணந்து பாரு, மணத்து பாரு,
கலர் வித்தியாசமா இருக்கா? பார்க்க அழகா இருக்கா?
ஆமா, ரோஸ் நல்லா வாசனை.
பன்னீர் ரோஸ் மாதிரி வாசம் அடிக்குது.
உள்ள நல்ல மஞ்சள் கலரு.
ஆமாம், நிறைய பூக்குங்கவா பாப்பானா ஒத்து ஒத்து மட்டும் தான் இருக்குது.
இது நல்லா இருக்கு.
நிறைய பூக்கு செடி தான் பெரிய செடியே போடுவாங்க.
அப்படியா?
இது எவ்வளோமா?
சரி, 250 ரூபாயா? 200 ரூபா. எல்லாரும் போய் 50 ரூபா குறைச்சி தானே கொடுக்குறோம்.
பார்க்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்கு கலர்.
உங்களுக்கு வேண்டாமா?